ஏழு சாமியை கும்பிட்டா ஏதாவது ஒரு சாமி காப்பாத்தும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. ஆனா எங்க குலசாமி காத்தானை கும்பிட்டா கண்டிப்பா காப்பாத்தும், கன்ஃபார்மா பாதுகாக்கும்.
தமிழகத்தின் முன்னோடி தஞ்சையின் விடிவெள்ளி வடசேரி விழாவிற்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது வடசேரி ஃபேமிலி வாட்ஸ்அப் குழு. மன்னார்குடிக்கும் பட்டுக்கோட்டைக்கும் இடையே உள்ளிக்கோட்டையை கடந்தவுடன் வட மன்னார்குடிக்கும் பட்டுக்கோட்டைக்கும் இடையே உள்ளிக்கோட்டையை கடந்தவுடன் வடசேரி உறவினர்களால் அன்பாக அழைக்கும் காமாட்சி என்ற புவனேஸ்வரி அம்மன் புண்ணிய கோடீஸ்வரர் துணையோடு நம்மை காத்தருள்வது அனைவரும் அறிந்ததே. ஊர் சாமியும் எல்லை சாமியும் குலசாமியுமான பூரண புஷ்கலா சமேத ஐயனாரின் அருளும் கொடையும் வடசேரியன்களுக்கு என்றென்றும் உண்டு என்பதை காலம் நமக்கு உணர்த்தும் நற்செய்தியாகும். ஆயிரத்தான் காத்தான் வீட்டு பங்காளிகளுக்கு குலசாமியான காத்தான் வடசேரி வடக்கு தெருவில் உள்ள காத்தவராயன் கோயிலில் பல காலமாக அருள் வழங்கி வருவதை நாம் அனைவரும் அறிவோம். ஆயிரத்தா மாம்பலம் தர்மலிங்கம் முன்னெடுப்பில் கட்டப்பட்ட இத்திருக்கோவிலை மேலும் சிறப்பாக்கவும் மேம்படுத்தவும் ஆயிரத்தா கோ சாமிநாதன் தலைமையில் காத்தா தேவ அடையார் கு ராமமூர்த்தி வழியில் பல்வேறு ஆலய மேம்பாட்டுப் பணிகளை நம் உறவினர்கள் அனைவரும் இணைந்து வெகு சிறப்பாக செய்து கொடுத்துள்ளனர். காத்தவராயன் கோயிலின் கும்பாபிஷேகத்திற்காக நிதி உதவி செய்த உற்றார் உறவினர்கள் அனைவருக்கும் காத்தான் அருள் என்றென்றும் உண்டு. இந்த மகா கும்பாபிஷேக இறைப்பணியில் உடனிருந்து உழைத்தவர்களுக்கும் தொலைவிலிருந்து உதவியவர்களுக்கும் இந்நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கிய Royal Builders, Thenmanam Hotels, Western Valley Resorts ஆகிய அனைவருக்கும் ஆயிரம் கோடி நன்றிகள். மேலும் சிறப்பு நடைபாதை அமைத்துக் கொடுத்த நால்வர் கன்ஸ்ட்ரக்ஷன் பிளாட் ப்ரமோட்டர்ஸ் காத்தா தேவக்கு யோகானந்தன் சார்பாக அன்பையும் நன்றியையும் மகிழ்ச்சியையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
வணக்கம். வடசேரியில் அமைந்துள்ள காத்தவராய சுவாமி திருக்கோயிலுக்கு கும்பாபிஷேகம் செய்வதாக ஊர் மக்கள் முடிவு செய்து திருப்பணி செய்வதற்காக அண்ணன் ஆயிரத்தா சாமிநாதன் தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டது. அதன்படி ஆயிரத்தான் மற்றும் காத்தான் வகையரா இருவரும் சேர்ந்து இப் இப்பணியினை செய்வதாக முடிவு செய்யப்பட்டது. காத்தாதேவன் வகையரா கோயிலை சுற்றியுள்ள தரைத்தளம் மற்றும் நடைபாதை அமைத்து தருவதாக ஒப்புக்கொண்ட ஒப்புக்கொ ஒப்புக்கொண்டோம். அதன்படி இப்பணி சுமார் நாலரை லட்சம் ரூபாய் செலவில் இப்போது முடிவுற்றது.
கோயிலினுடைய மொத்த பணியும் முடிந்த பிறகு கடந்த ஒன்பதாம் தேதி கும்பாபிஷேகம் நல்ல முறையில் சிறப்பாக நடைபெற்றது. ஒற்று ஒத்துழைப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி.
இந்நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கியவர்கள் the Royal Builders, Builders and Flat Promoters, தெற்கின் தனிச்சுவை, தென்மனம் ரெஸ்டாரண்ட், சென்னை அண்ணா நகர் மற்றும் படப்பை, வெஸ்டர்ன் வேலி ரிசார்ட் ஊட்டி, நால்வர் ப்ராப்பர்ட்டிஸ், தாம்பரம் சானட்டோரியம், டிவைன் கேக்கோ, சேலையூர், குரோம்பேட்டை.
இந்நிகழ்ச்சியை காணும் அனைத்து நல்ல உள்ளங்களையும் வாழ்த்தும் அன்பு நெஞ்சங்கள்.
அடையாறு கு. ராமமூர்த்தி நிர்மலாதேவி குடும்பத்தினர் உற்றார் உறவினர்களை அன்புடன் வாழ்த்துகிறார்கள். பாம்பு பாஸ்கரன் குடும்பத்தினர் அனைவரையும் அன்புடன் வாழ்த்துகிறார்கள். சுகதேவன் குடும்பத்தினர் விழா குழுவையும் உறவினர்களையும் அன்புள்ளத்தோடு வாழ்த்துகிறார்கள். உ. விஜயகுமார் குடும்பத்தினர் வாழ்த்தையும் மகிழ்ச்சியையும் தெரிவிக்கிறார்கள்.
ஏழு சாமியை கும்பிட்டா ஏதாவது ஒரு சாமி காப்பாத்தும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. ஆனா எங்க குலசாமி காத்தானை கும்பிட்டா கண்டிப்பா காப்பாத்தும், கன்ஃபார்மா பாதுகாக்கும்.
வணக்கம். அனைத்து இனிய நிகழ்ச்சிகளுக்கும் சிறந்த முறையில் வீடியோ போட்டோ எடுத்து தருகிறோம். Nithya studio and H D videos. Vadasery சொந்தங்களுக்கு சலுகை விலையில் செய்து தரப்படும். முன்பதிவு அவசியம். எங்களை தொடர்பு கொள்ள ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் ஐந்து ஆறு பூஜ்ஜியம் ஏழு எட்டு.
வணக்கம். வடசேரி அருள்மிகு காத்தான் திருக்கோயிலுடைய கும்பாபிஷேகம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இதற்கான முன்னேற்பாடுகள் கடந்த ஓராண்டுக்கு முன்பாகவே ஆயிரத்தான் சுவாமிநாதன் அவர்கள், அண்ணன் சுவாமிநாதன், ஆயிரத்தானோடு அண்ணன் சுவாமிநாதன் அவர்கள் அதற்கான ஆலோசனைகளை துவக்கினார். அவருடைய வழிகாட்டுதலின்படி மிக சிறப்பாக இந்த பணியை ஆயிரத்தான் மற்றும் காத்தான் வீட்டை சார்ந்தவர்கள், உறவினர்கள், பங்காளிகள் சீரும் சிறப்புமோடு இந்த நிகழ்ச்சி நடத்தி முடித்து காத்தான் கோவிலுக்கு கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடந்தேறியதை நாம் எல்லோரும் அறிவோம். இந்த நிகழ்ச்சிக்கு எல்லோரும் பல வகையிலே ஒத்துழைத்தார்கள். குறிப்பாக காத்தான் வீட்டை சார்ந்த ராமமூர்த்தி அவர்கள் திரு சாமிநாதனோடு தோளோடு தோள் நின்று இந்த நிகழ்ச்சியை முடிப்பதற்கு கடைசி வரை எல்லோரையும் அணுகி அவர்களிடத்திலே பேசி ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படுத்தி கும்பாபிஷேகம் இனிதாக சிறப்பாக நடைபெறுவதற்கு உற்ற துணையாக இருந்தார்கள். அதே போன்று யோகானந்தன் அவர்கள் தரைதளம் அமைப்பதற்கு பாதை இன்டர்லாக்கிங் பேமெண்ட் பிளாக் பாதை அமைத்து கொடுக்கிறேன் என்று சொல்லி மிக சிறப்பாக அதை பண்ணி முடித்தார்கள். ஒட்டுமொத்த தரைதளமும் காத்தான் வீட்டு வகைராக்களிடமிருந்து பணம் பெறப்பட்டு மிக சிறப்பாக அதை நேர்த்தியுடன் வடிவமைத்து இன்றைக்கு சீரோடும் சிறப்போடும் காத்தான் கோயில் விளங்குவதற்கு காரணகர்த்தாக்களாக இருந்த பங்காளிகள், உடன்பிறப்புகள் அத்தனை பேருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது போன்ற செயல்கள் செய்யும் பொழுது ஒரு ஒற்றுமையுடன் செயல்பட்டு நம்முடைய வகைராக்களுக்கும் பெருமை சேர்க்கின்ற வகையிலே நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய ஒற்றுமையான முயற்சியின் காரணமாகத்தான் இது போன்றது ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வை நம்மால் இந்த கும்பாபிஷேகத்திலே கலந்து கொண்டு செய்ய முடிந்தது. சென்ற முறை நடந்த கும்பாபிஷேகத்திலே நம்முடைய பங்களிப்பு வெகு குறைவாகவே இருந்தது. இந்த முறை அண்ணன் சாமிநாதனுடைய முன்முயற்சி இதற்கு ஒரு முதன்மையான காரணம். அதற்கு தோளோடு தோள் நின்ற ராமமூர்த்தி அவர்கள் மிக உயர்ந்த ப பணியிலே இருந்து ஓய்வு பெற்றிருந்த போதிலும் தன்னுடைய ரிட்டையர்மெண்ட்டுக்கு பீரியடுக்கு பிறகு எந்த அண்ணன் சாமிநாதனோடு தோள் தோள் நின்ற ராமமூர்த்தி அவர்கள் இந்தியன் ஆயில் நிறுவனத்திலே மிகப்பெரிய பதவியிலிருந்து ஓய்வு பெற்றவர். ஆனாலும் கூட இது காத்தான் கோயில் என்பதால் அதற்கு நான் முன்வந்து எல்லா வேலைகளையும் செய்கிறேன் என்று எடுத்து போட்டுக்கொண்டு செய்தார். அவருக்கு இந்த சந்தர்ப்பத்திலே நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவரோடு அவர் கேட்டபொழுதெல்லாம் பணம் கொடுத்தது மட்டுமின்றி அவருக்கு உற்ற துணையாக இருந்த தம்பிகள், தங்கைகள், காத்தான் வெட்டு குலப்பெண்கள், பங்காளிகள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்நிகழ்ச்சியை காணும் அனைத்து நல்ல உள்ளங்களையும் வாழ்த்தும் அன்பு நெஞ்சங்கள்.
அரியா டி திருமூர்த்தி விஜயலட்சுமி குடும்பத்தினர் உறவினர்கள் அனைவரையும் வாழ்த்து மகிழ்கிறார்கள். S Boopathi, S Sugadevan, S Bhaskar ஆகியோர் விழாக்குழுவினரை வாழ்த்தி மகிழ்கிறார்கள்.
பல்லாவரம் கேஜிஇ லதா இளங்கோவன் திருப்பணிக்குழுவினரையும் உறவினர்களையும் வாழ்த்தி மகிழ்கிறார்கள். மயிலாப்பூர் நித்யா கிருஷ்ணமூர்த்தி குடும்பத்தினர் அனைவரையும் வாழ்த்துகிறார்கள். சிட்லப்பாக்கம் கு யோகானந்தன் வளர்மதி குடும்பத்தினர் அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கிறார்கள்.
வாங்க வடச்சேரி வடக்கு தெரு காத்தவராயன் கோவில் கும்பாபிஷேகத்தை கண்குளிர பார்க்கலாம்.
இந்த கும்பாபிஷேகத்திற்கு பொருளுதவி செய்ததோடு அங்கே நேரிலே வந்திருந்து விழாவை சிறப்பித்து தந்த அத்துணை உறவின் பெருமக்களுக்கும் நன்றி, வாழ்த்துக்கள்.
இந்நிகழ்ச்சியை காணும் அனைத்து நல்ல உள்ளங்களையும் வாழ்த்தும் அன்பு நெஞ்சங்கள்.
சிட்லப்பாக்கம் சி ஐயநாதன் பூங்கோடி குடும்பத்தினர் அனைவரையும் வாழ்த்துகிறார்கள். பாரதி சைக்கிள் மார்ட் விழா குழுவினரையும் உறவினர்களையும் அன்புடன் வாழ்த்துகிறது. சிங்கப்பூர் மகா கணபதி குடும்பத்தினர் நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கிறார்கள். சிட்லப்பாக்கம் யோகம் சூப்பர் மார்க்கெட் அனைத்து உறவினர்களையும் அன்புடன் வாழ்த்துகிறது.
வாங்க வடச்சேரி வடக்கு தெரு காத்தவராயன் கோவில் கும்பாபிஷேகத்தை கண்குளிர பார்க்கலாம்.
தாம்பரம் நாராயணன் குடும்பத்தினர் கும்பாபிஷேக பணியில் ஈடுபட்டவர்களையும் கலந்து கொண்டவர்களையும் வாழ்த்தி மகிழ்கிறார்கள். மடிப்பாக்கம் செல்வம் சகிலா குடும்பத்தினர் வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சியையும் தெரிவிக்கிறார்கள். பல்லாவரம் லதா இளங்கோவன் குடும்பத்தினர் அன்புடன் வாழ்த்துகிறார்கள். பல்லாவரம் கேஜிஎஸ் விவேக் சிங்காரம் குடும்பத்தினர் மகிழ்ச்சியுடன் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறார்கள். சுமதி குணசேகரன், சுஜாதா ராஜேந்திரன், சுகுணா ராஜேந்திரன், ராஜேஸ்வரி கண்ணன், இந்து ராஜசேகரன் குடும்பத்தினர் அனைவரையும் வாழ்த்துகிறார்கள்.
வணக்கம். அனைத்து இனிய நிகழ்ச்சிகளுக்கும் சிறந்த முறையில் வீடியோ போட்டோ எடுத்து தருகிறோம். Nithya studio and H D videos. Vadasery சொந்தங்களுக்கு சலுகை விலையில் செய்து தரப்படும். முன்பதிவு அவசியம். எங்களை தொடர்பு கொள்ள ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் ஐந்து ஆறு பூஜ்ஜியம் ஏழு எட்டு.
வடசேரி கிராமம், தஞ்சை மாவட்டம் ஒரத்தநாடு தாலுகாவில் இருக்கும் எங்கள் காத்தவராயன் கோவில் கோவிலில் நடைபெறும் இந்த கும்பாபிஷேக திருவிழாவில் நாங்கள் குடும்பமாக எல்லாரும் ஒன்றா வந்திருக்கோம். நாங்கள் இருக்கிறது சென்னையில். இதுதான் எங்களோட குலதெய்வ கோவில். முதல் முறையாக வந்திருக்கேன் இந்த கும்பாபிஷேகத்துக்கு, முதல் முறையாக வந்திருக்கேன். சின்ன வயசில் வந்திருப்பேன் தெரியல, விவரம் தெரிஞ்சு இப்போ தான் வந்திருக்கேன். ரொம்பவே சிறப்பாக நடைபெற்றிருக்கு. அதே போல் இன்னும் அடுத் இன்னும் ஒரு ரெண்டு நாள் கழித்து தைப்பூசம் நடைபெற இருக்குது. அதையும் குடும்பத்தோடு இருந்து சிறப்பார கண்டுகளித்து மகிழ எல்லாரையும் வேண்டிக் கொள்கிறேன். Thank you.
இதுதான் எங்களுடைய குலதெய்வ கோவில். நான் சின்ன வயசில் எனக்கு தெரியாத, நான் பிறந்தப்போ நடந்தது கும்பாபிஷேகம். அதுலேருந்து இப்போ தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் இப்போது நேரில் பார்க்குறேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. Thank you.
த தஞ்சாவூர் மாவட்டத்தில் வடசேரி கிராமத்தில் காத்தவராயன் கோயில் கும்பாபிஷேகம் விஷயமா நாங்கள் எல்லாம் கிராமவாசிகள், ஆயிரத்தி நகரியான், காத்தாத நகரியான், அழகுதேவன் வகைரான் எல்லாரும் சேர்ந்து சீரும் சிறப்புமாக செஞ்சு முடிச்சிருக்கோம். விழாவிற்கு வந்த அனைவருக்கும் நன்றி.
அதாவது இந்த கும்பாபிஷேகம் நடக்கிறதுனால ஏ நாங்கள் பங்காளிகள்லாம் எல்லாம் ரொ- ஒரு நாள் ஒன்று கூடி ரொம்ப இது ஒரு ஜாலியான மூமெண்ட்டாக யார் எங்கெங்கே எங்கே ஒரு ஒரு இடத்துல இருக்கோம், எல்லாரும் ஒன்றா ஒரு இடத்துல சேர்ந்து ஒரு மகிழ்ச்சியாக எங்கள் சந்தோஷமான இடத்துல எல்லாரையும் எங்களோட இதை உறவுகளை பெருக்கிக் கொள்கிறோம் இந்த குலதெய்வ கோயில் மூலியமாக.
மகிழ்ச்சியாக மகிழ்ச்சியாக.
தஞ்சாவூர் மாவட்டம் வடசேரி அருள்மிகு காத்தவராய சுவாமி அழகர் தேவர் வகையறா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. உறவினர்கள் அனைவரும் வந்து மிக்க மகிழ்ச்சியுடன் சென்றனர். சிறப்பாக நடந்தது. எல்லாம் நல்லா செஞ்சுருக்கிறாங்க. நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குது.
கும்பாபிஷேகம் நல்லபடியாக நடந்தது. எல்லாரும் உற்றார் உறவினர்கள் அனைவரும் வந்து கலந்து கொண்டு ரொம்ப சந்தோஷமாகவும் சிறப்பாகவும் ரொம்ப மன நிறைவாகவும் நடந்தது. மிக்க மிக்க அனைவருக்கும், வந்தவருங்க வராதவங்க எல்லாருக்கும் மிக்க மிக்க நன்றி.
காத்தவராய சாமி அருள் புரிவார்.
அருள் புரிவார்
எல்லா உறவுகளையும் எல்லா உறவுகளையும் சந்தித்தோம் இன்னைக்கு.
காத்தவராயர், அருள் புரிவார் எல்லாருக்கும்.
அதுவே பெரும் மகிழ்ச்சி. கெட் டுகெதர் மாதிரி நல்லா இருந்துச்சு. காத்தவராய சாமி எல்லாருக்கும் நல்லதே செய்வார்.
இந்நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கியவர்கள் the Royal Builders, Builders and Flat Promoters, தெற்கின் தனிச்சுவை தென்மனம் ரெஸ்டாரண்ட், சென்னை அண்ணா நகர் மற்றும் படப்பை, வெஸ்டர்ன் வேலி ரிசார்ட் ஊட்டி, நால்வர் ப்ராப்பர்ட்டிஸ், தாம்பரம் சானட்டோரியம், டிவைன் கேக்கோ, சேலையூர், குரோம்பேட்டை.
இந்நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கிய தாம்பரம் நாராயணன் குடும்பத்தினருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.